பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி. உலகெல்லாம் உலர்ந்து ஓதற்கரிதவன் நிலவுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் சோதியன் நம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். சித்சபேசருடைய சன்னதியில குஞ்சித பாதமாக இருக்கக்கூடிய நடராஜ பெருமானுடைய சரணத்துல சாத்தக்கூடிய அந்த பத்திர புஷ்பத்தை தலையில வச்சிருந்தால் என்ன மகத்துவம் உண்டோ அந்த மகத்துவமே சிவபூதி. சிவபெருமானுடைய திவ்யமான சரணத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல், பக்தி, பிரேம இதெல்லாம் திவ்யமான சிவாலயத்தை நாம் சம்பூர்ணம் பண்ணிட்டு வரத்தே நமக்கு கிடைக்கிறது. அதுல வசந்த காலத்துல பூரணமான 6 நாட்கள் நமக்கு சிவ சிந்தனையோட சிவ தரிசனம். இந்த 6 நாட்கள் கும்பகோண கஷேத்திரத்துல இருந்து ஆரம்பிச்சோம். பிரதம தினம் ஆவூர் திவ்ய கஷேத்திரம், சுவாமி பசுபதீஸ்வரர், திருக்கருக்காவூர் திவ்ய கஷேத்திரம், சுவாமி முல்லைவனநாதர், திருப்பாலத்துறை திவ்ய கஷேத்திரம், பால்வண்ணநாதர், நல்லூர் திவ்ய கஷேத்திரம், கல்யாண சுந்தரேஸ்வரர். காலையில நாம் இவற்றையெல்லாம் பார்த்து தரிசனம் செய்துவிட்டு அழகாபுத்தூர் ஸ்வர்ணபுரீஸ்வரர், சிவபுரம் சிவபுரநாதர், அமிர்த கலசநல்லூர் அமிர்த கலசநாதர், கற்குடி சர்க்குணேஸ்வரர். முதல் நாள் சம்பூர்ணம். துதிய தினம் பட்டீஸ்வரம் தேனுபுரீஸ்வரர், பழையாறை சோமநாதேஸ்வரர், திருச்சக்திமுற்றம் சக்திவனேஸ்வரர், சக்கரப்பள்ளி சக்கரவாகீஸ்வரர், வடகுரங்காடுதுறை தயாநிதீஸ்வரர், திருப்பழனம் ஆபத்சகாயேஸ்வரர். காலையில இவற்றையெல்லாம் பூர்த்தி செய்து மத்தியானத்தில் அங்கேருந்து கிளம்பி திருமழபாடி வைத்தியநாதேஸ்வரர், கீழப்பழூர் வடமூலநாதேஸ்வரர், பெரும்புலியூர் வியாக்கிரபுரீஸ்வரர், திருவையாறு பஞ்சநதீஸ்வரர். துதிய தினம் சம்பூர்ணம். திருத்தீய தினம் மூன்றாவது நாள் காலையில கிளம்பினோம். அழகான திவ்ய கஷேத்திரம் அவளிவநல்லூர் சாட்சிநாதேஸ்வரர், ஹரித்வாரமங்கலம் பாதாளேஸ்வரர், ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர், பூவனூர் சதுரங்க வல்லபநாதர், கோவில் வெண்ணி வெண்ணி கரும்பீஸ்வரர். மத்தியானம் தென்குடி திட்டை வசிட்டேஸ்வரர், பசுபதி கோவில் பசுபதீஸ்வரர், திருச்சோற்றுத்துறை ஓதனவனேஸ்வரர், திருவேதிகுடி வேதபுரீஸ்வரர், தில்லைஸ்தானம் கிருதபுரீஸ்வரர். அற்புதமாக திருத்தீய தினம் சம்பூர்ணம். நான்காவது நாள் திருக்கண்டியூர் பிரம்மசரகண்டீஸ்வரர், திருக்கானூர் கரும்பீஸ்வரர், திருக்காட்டுப்பள்ளி அக்னிபுரீஸ்வரர், திருவாலம்பொழில் ஆத்மநாதேஸ்வரர், திருப்பூந்துருத்தி புஷ்பவனேஸ்வரர். மத்தியானமா கிளம்புறோம். திருநெடுங்குளம் சுந்தரேஸ்வரர், திருவெறும்பூர் எறும்பீஸ்வரர், திருசீராப்பள்ளி மாத்ருபூதேஸ்வரர். வேகமா ஓடி போறது, பொழுது விடியறது, மலையெல்லாம் ஏறணுமேங்கிற கனவோட திருப்பராய்த்துறை பராய்த்துறைநாதர் ஆதிமூலேஸ்வரர், குளித்தலை கடம்பவனம் கடம்பவனேஸ்வரர், ஐயர்மலை ரத்தனகிரீஸ்வரர், மரகதாச்சலம் என்கின்ற அழகான ஒரு மலை, மரகதாச்சலம் என்கின்ற அந்த மலையில மரகதாச்சலேஸ்வரர், திருவாசி மாற்றுரை வரதர், திருப்பஞ்சலி நீலிவனேஸ்வரர். 5 நாள் கண்ணை மூடி திறப்பதற்குள்ள பஞ்சா ஓடி போயிடுத்து. ஆறாவது நாள் உறையூர் பஞ்சவர்ணேஸ்வரர், உய்யக்கொண்டான் திருமலை உஜ்ஜீவனநாதர். இரண்டையும் பார்த்து போறது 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 போயிண்டே இருக்கு. அன்பிலையும் தாண்டினோம். அன்பில தாண்டின பிற்பாடு அதற்கு அருகாமையில இருக்கக்கூடிய அந்த சிவாலயம், அன்பில் வந்துடுத்த அந்த சிவாலயம் சத்தியவாகீஸ்வரர், மாந்துரை ஆம்ரவனேஸ்வரர், காத்திருந்தோம் திருப்பாத்துறை பால்வண்ணநாதர், க்ஷீரபுரீஸ்வரர். இப்போ வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம் திருவானைக்காவல் ஜம்புகேஸ்வரர். அழகான சிவாலயங்கள் முழுசாக சில நிமிஷ காலத்துல நாம போயிட்டு வந்ததற்கு உண்டான ஒரு திருப்பி நம்மளுடைய ஆனந்தத்துல கொண்டு வந்து நிறுத்தி ஜம்புகேஸ்வரர் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக விளங்கக்கூடிய ஆதிசங்கர பகவத் பாதால் காதல ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை பண்ணப்பட்ட தாடங்கத்தோட அழகா அம்பால தரிசனம் பண்ணி ஆத்துக்கு கிளம்புற போறோம். அத்தனை பேருக்கும் சௌபாக்கியம் உண்டாகிறது. ஹர நம பார்வதி பதஜே.